மதிய சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பச்சை பயிறு முளை கட்டி வச்சு குழம்பு வச்சு பாருங்கள். இந்த குழம்பு கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். அதே சமயம் இட்லி தோசை சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கணும். இதுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அடுத்தது கல்பாசி கொஞ்சம், அடுத்தது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வைக்கிறதுனால இந்த வாசனையே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்தாச்சு, எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். அடுத்தது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும், பெரிய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது, சல்லுன்னு போயிடும். அதனால சின்ன வெங்காயமே சேர்த்துங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறமா இதனோட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க அது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் வணக்கிட்டு செய்கிறப்ப இதோட ருசியே தனியாக இருக்கும். அதனால இதுலேயே சேர்த்து செஞ்சீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது இதனோட ஒரு நாலு வரமிளகாய் காரத்துக்கு எப்போ சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வரமிளகாய் எவ்வளோ காரம் இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வணக்கி விட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை, கறி குழம்புக்கெல்லாம் நம்ம கருவேப்பிலை வெங்காயத்தில் தான் போட்டு வணக்குவோம். அதனால அதே மாதிரி போட்டு வணக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம மிளகு ஜீரகம் வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதே தட்டில் இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு கறி குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைனா மல்லித்தூள் மிளகாய்த்தூள் கூட நீங்கள் இதே வ வெங்காயத்தோடு போட்டு வணக்கிக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு கா கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் துருவல் வெங்காயத்தோடு போட்டு நல்லா வணக்கிட்டு போட பிடிக்கும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுங்க. குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் தேவையான அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ருக்கிற தண்ணியில் நல்லா ஒரு கப்பு நிறக்க வச்சிருக்கிற முளைக்கட்டிய பச்சை பயிரை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரும். அந்த ஸ்டேஜில் மூடி போட்டு வைக்கிறேன்னா வைங்க, இல்லைனா அப்படியே கூட வேக வைங்க. இந்த பயிர் முளைக்கட்டி இருக்கிறனால இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் தான் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேகாது. அதனால் அது மட்டும் பார்த்துக்கோங்க. அடியில் அப்பப்போ கலந்து விட்டுருங்க பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ பயிர் நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. ஒரு எட்டு நிமிஷம் எடுத்துக்கிச்சு, அவ்வளவுதான். இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம அரைக்க வச்சிருக்கிற பொருளில் இதுலேருந்து ரெண்டு கரண்டி எடுத்து போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா குழம்பு திக்காகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
ரெண்டு கரண்டி எடுத்து போட்டுட்டேன். இப்போ பச்சை பயிறு நல்லா சூடாக இருக்குங்க, அது ஆறணும், அது வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது இதோடு சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சா போதுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு வந்துட்டு நம்ம பருப்பு வேகிறப்ப போடல, இந்த குழம்புக்கும் சேர்த்து எல்லாத்துக்கும் கரெக்டாக போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. கொதிக்க விட்டுட்டு இருங்க. அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். இந்த குழம்புல அதிகமான புரோட்டீன் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா சேலட்டாக கொடுக்குறப்ப குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதே தோசை இல்லை எந்த விதத்தில் வேணாலும் கொடுக்கலாம். இந்த குழம்பு கொடுக்குறப்ப நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு தாளிக்கணும். நம்ம வணக்கின வடைச்சட்டியில் இருக்கிற எண்ணெயோடையே வச்சுருங்க. தேவையான அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா இதனோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயம் இந்த குழம்புக்கு கண்டிப்பாக சேர்த்தக்கூடாது. நீங்கள் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சின்ன வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பழுத்த தக்காளி இதோடு சேர்த்து அதையும் நல்லா இந்த தக்காளி வணங்குறப்பே வெந்துடணும். அப்போ தான் குழம்புல சேர்த்துறப்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா குழம்போடு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பார்க்குறப்பே சாப்பிட்ணுன்னு தூண்டுற அளவுக்கு இந்த குழம்பு நல்லா இருக்குங்க. இப்போ அருமையான முளைக்கட்டிய பச்சைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த kulambu recipe உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. நாளைக்கு ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.